இவங்க வட இத்தாலியில் பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்க குல பெற்றோருக்கு இவங்க இருபத்தி ஐந்தாவது குழந்தை. இவங்க பிறந்த காலகட்டத்தில் பிளாக் டெத் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து அங்கே வேகமாக பரவிக்கிட்டு வந்து இவங்க கூட பிறந்த இன்னொரு குழந்தை என்ன செஞ்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க இந்த நோயினால். நீங்களாம் என்ன செய்வீங்க, வீட்டில் சேட்டை பண்ணுவீங்க, அடம் பிடிப்பீங்க அம்மா அப்பாட்ட. ஆனால் நம்ம புனிதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்களாம். பெற்றோருக்கு செல்லமான குழந்தை இவங்க. அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இவங்களை ரொம்ப பிடிக்கும். மற்ற குழந்தைகளை விட இவங்க ரொம்ப வேறுபட்ட குழந்தையா இருந்ததை அவங்க அம்மா அப்பா பார்த்துருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்க ரொம்ப பக்தியாக ஜெபிக்கிறவங்களா ஞானமுடையவங்களா இருந்திருக்காங்க. இவங்க ஐந்து வயதாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளே மாடிப்படி வழியாக ஏறி போகிறதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, முழங்கால் போட்டு ஒவ்வொரு படியிலையும் இவங்க ஆவே மரியா ஆவே மரியா அப்படிங்கிற ஜெபத்தை சொல்லிக்கிட்டே அன்னை மரியாவை புகழ்ந்துட்டே போயிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்து அவங்க அம்மா அப்பாவுக்கு அவங்க காற்றுல பறப்பது போல காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த கத்திரனுக்கு ஆறு வயசு இருக்கும்போது தான் அண்ணனோட என்ன செஞ்சிருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆண்டவருடைய முதல் காட்சி கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அரியணையில ஆயர் போல அமர்ந்து தன் தலையில கிரீடம் வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து புன்னகைச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள பார்த்து சிலுவை அடையாளம் வரைந்து அவங்கள ஆசீர்வதிக்கா வதித்திருக்காங்க. இந்த காட்சி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சிருந்துச்சு, மறைஞ்சிருச்சு. உடனே நம்ம புனிதை என்ன செய்ய அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அப்போ அவங்க அண்ணன் என்ன ஆச்சுன்னு கேட்ட உடனே இப்படி ஆண்டவருடைய காட்சி வந்தது, இப்போ அது மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களுடைய சகோதரன் அவங்கள தேற்றி என்ன செஞ்சாங்க.